அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த பொருணை இலக்கிய திருவிழாவின் ஒரு பகுதியாக எழுத்தின் தடங்கள் என்ற நிகழ்வில் எனக்கு பேச தந்துள்ள தலைப்பு எழுத்தாளர் தமிழ்ச்செல்வன் அவர்களின் சிறுகதைகள். அவரின் பிறப்பு என்று பார்த்தால் மே மாதம் 27ஆம் தேதி 1954இல் தூத்துக்குடி மாவட்டம் நாகலாபுரம் வட்டத்தில் சண்முகம் சரஸ்வதி என்ற இணையருக்கு மகனாக பிறந்தார். இவரது கல்வி என்று பார்த்தால் விருதுநகர் மாவட்டம் நென்மேனி மேட்டுப்பட்டியில் தனது பள்ளி படிப்பையும் கோயில்பட்டி நகராட்சியில் தனது கல்லூரி படிப்பையும் நிறைவு செய்கிறார். சமூக பணி என்று பார்த்தால் சிறுகதை ஆசிரியர், கட்டுரையாளர், அரசியல் விமர்சகர் என்று பன்முகத்தன்மை கொண்டு விளங்குபவர். சிறுகதை ஆசிரியர் மற்றும் தமிழக அரசு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் மதிப்பூர் தலைவராக இருந்தவர். ராமநாதபுரம் அரசர் சேதுபதி அவர்களின் அவைக்கள கவிஞராக இருந்த மதுரகவி பாஸ்கரதாசின் மகள்வழி பேரன் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள். இவர்தம் எழுத்துப்பணி என்று சொல்லப்போனால் முதல் பேசும் படமான காளிதாசுக்கு பாடலாசிரியராக இருக்கிறார். இவரது முதல் கவிதை தொகுப்பு ஒரு நாள் டைரி என்பது கோயில்பட்டியில் உள்ள நீலக்குயில் பத்திரிகையில் 1972இல் வெளியானது. சிறுகதை தொகுப்பென்று பார்த்தால் திரைச்சுவர்கள் என்ற சிறுகதை தொகுப்பு 1978இல் தாமரை என்ற இதழில் தமிழில் வெளியானது. அதனைத் தொடர்ந்து இவரது படைப்புகள் பொதுவாக கரிசல் இலக்கியத்தை சார்ந்ததாகவும் அங்கு வாழக்கூடிய மக்களின் இயல்பு வாழ்க்கையை சித்தரிப்பதாகவும் அமைக்கின்றன. விருதுகள் என்று பார்த்தால் வெயிலோடு போய் என்ற தனது சிறுகதையின் மூலம் திரைக்கதையை எழுதி தமிழக அரசின் சிறந்த கதாசிரியர் விருதினை 2008ஆம் ஆண்டு பூவென்ற திரைப்படத்திற்காக பெறுகிறார். மக்கள் தொலைக்காட்சி விருது, ஜெயகாந்தன் விருது, ஆனந்த விகடனின் சினிமா விருது என பல விருதுகளை பெற்று தமிழக எழுத்துலகில் வரவேற்பை அடைகிறார். மேலும் தென் தமிழகத்தின் ஒரு பகுதியான கரிசல் நிலம் பற்றியும் அங்கு வாழக்கூடிய மக்களின் இயல்பு வாழ்க்கை, அவர்தம் வாழ்க்கை முறை, அவரும் சொல்லாடல் மூலம் தனது கதைகளில் ஏராளமான புதுமைகளையும் புனைவுகளையும் சுட்டிச் செல்கிறார் ஆசிரியர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள். மேலும் இயற்கை மக்களை எவ்வாறு சோதிக்கிறது, மேலும் அது மக்களிடம் தங்களது வாழ்க்கையை எவ்வாறெல்லாம் மாற்றுகிறது என்பதை தனது வெயிலோடு போய் என்ற சிறுகதை மூலம் அறிமுகம் செய்கிறார். பெண்களின் விடுதலை பற்றியும் அவர்தம் கல்வி குறித்தும் பொருளாதார வேற்றுமை குறித்தும் அழகாக தனது கதைகளில் பதிவு செய்கிறார். மேலும் இவர் எழுத்து கடிசல் இலக்கியத்தை மட்டுமே பின்னணியாக கொண்டு கடிசல் நடையினை மட்டுமே ஒரு ஊன்றுகோலாக கொண்டு அவரின் படைப்புகள் சமூகத்திலும் சமுதாய மக்களிடத்திலும் ஏராளமான மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு கருவியாக இருந்து வருகிறது. கரிசல் கிராம மக்களின் வாழ்க்கை புரிதல்களையும் அவர்தம் வாழ்வில் ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வுகளையும் மற்றும் அவர்தம் வாழ்வின் இன்ப துன்பங்களையும் தனது நாவலின் வழியாகவும் சிறுகதைகள் வழியாகவும் மிகுதியான புனைவுகளுடன் காட்சிப்படுத்துகிறார். உதாரணத்திற்கு வெயிலோடு போய் என்ற ஒரு சிறுகதை 1984இல் வெளிவந்தது. இதிலே மாரியம்மாள் என்ற ஒரு பெண் தனது மாமனான பொன்ராசை காதலிக்கிறாள். ஏராளமான பிரச்சனைகளுக்கு பின்னரும், அதாவது மாரியம்மாளுக்கு திருமணமான பின்னரும் தன் மாமனையே நினைத்து என்ன செய்கிறாள் என்றால் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அவளது மனமானது தன் வாழ்வு முழுவதுமே தன் மாமனை நினைத்து கொண்டிருக்கிறது. இந்த தலைப்பு பொருத்தத்தினை மிக அழகாக ஆசிரியர் காட்சிப்படுத்துகிறார். ஏனென்று கேட்டால், அந்த மாரியம்மாள் தனது மாமனை பார்ப்பதற்காக அந்த ஊரில் என்ன செய்கிறாள் என்றால், தன்னுடைய பிறந்த ஊரில் காளியம்மன் கோயில் பொங்கலுக்கு மாமன் வருவான் என்ற எண்ணத்துடன் ஓடி வருகிறாள். வெயிலோடு ஓடி வருகிறாள். அதன் காரணமாக அவளில் உடலில் ஏற்படக்கூடிய மாற்றத்தினை அழகாக ஆசிரியர் அவரின் தாய் வழியாக சித்தரிக்கிறார். இருப்பினும் திருமணத்திற்கு பின்பும் தனது மாமனின் வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்று ஒரு சொல்லப்போனால் வெயிலோடு போய் என்ற தலைப்பு இதற்கு எவ்வாறு பொருத்தமாகிறது என்றால், நாம் ஒரு கோடை காலத்தில் பாதையில் நடந்து செல்கிறோம். எவ்வளவுதான் வெயில் கடுமையாக இருந்தாலும் நாம் வீடு சென்று ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தின் வீடு சென்று அடைகிறோம். அதே போல் அந்த மாரியம்மாளின் மனமானது தனது மாமனை நினைத்து கொண்டே இருக்கிறது. இருப்பினும் அவள் வாழ்நாள் முழுவதும் தன் மாமனையே நினைத்து தன் கணவருக்கும் சரியான ஒரு அன்புடன் புரிதலுடன் வாழ்கிறாள். இறுதி வரையின் மாமனின் எண்ணமானது அவளின் மனதில் வெயிலை போல சுடுகிறது என்ற ஆசிரியர் ஒரு பெண்ணின் ஏக்கங்களை தனது சிறுகதைகளில் காட்சிப்படுத்துகிறார். இவருடைய முக்கியமான படைப்புகள் என்று பார்த்தால், வாளின் தனிமை என்ற சிறுகதைக்கு 1992இல் வெளியானது. இது முழுவதுமாக சமூக ஒடுக்குமுறைகளையும் சாதிய பிரச்சனைகளையும் வேற்றுமைகளையும் தனது நாவலின் வழியாக அழகாக சித்தரிக்கிறார் எழுத்தாளர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள். இவர்தம் மிதமான காற்றும் இசைவான கடலலையும் என்ற சிறுகதை நூலுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது. இந்த சிறுகதை நூலானது மனித வாழ்க்கையின் எதிர்மறையான எண்ணங்களையும் நேர்மறையான எண்ணங்களையும் அது வாழ்வில் உண்டாக்கும் தாக்கத்தினையும் தனது சிறுகதையில் தெளிவாக சித்தரித்து கூறுகிறார். வெயிலோடு போய் என்ற சிறுகதை எங்கள் அனைவருக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன். இயக்குனர் சசி அவர்களால் வெளியிடப்பட்டுள்ள பூவென்ற திரைப்படம் இந்த சிறுகதையை தழுவி எழுதப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
இவரின் அரசியல் வேட்கையை அனைவரும் அறியும் வகையில் அரசியல் எனக்கு பிடிக்கும் என்ற தலைப்பில் அரசியல் பற்றிய ஒரு சிறுகதையை எழுதியுள்ளார். இது 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட பிரதிகளை தாண்டியுள்ளது என்பது ஆசிரியர் குறிப்பிடும் ஒரு விஷயமாக உள்ளது. இருளும் ஒளியும் என்ற ஒரு அமைப்பின் மூலம் அறிவொளி இயக்க. எனவே தமிழ் செல்வன் அவர்கள் சிறுகதையானது கரிசல் இலக்கியத்தின் கூறுகளை எளிய மக்கள் புரியும் வகையில் மிகுந்த எழுத்து நடை இல்லாமல் கரிசல் மக்களின் பேச்சு நடையிலேயே அவரது எழுத்தானது அமைகிறது என்பது இவர் எழுத்துக்களில் குறிப்பிடத்தக்க ஒன்று.
ரொம்ப நேரம் பேசாதீங்க, டைமுக்குள்ளே முடிங்கப்பா.
எனவே வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.